மாதிரியா பார்த்துக்கிறீங்க என்னவா?
என்ன ட்ரை சைக்கிள்லாம் வச்சுருக்கீங்க, அதான் யாருன்னு பார்த்தேன்.
இல்லை எங்கே போகணும்? என்ன ஒரு மாதிரி எவ்வளோ பார்க்குறீங்க? ஜெயிச்சா
பீடி வச்சுருக்கீங்களா?
பீடி இருக்குது, ஒன்று வச்சுருக்கேன்.
பீடி ஒன்றுதே வச்சுருக்கீங்களா?
ஒன்று தான் வச்சுருக்கேன்.
ஏங்க
எங்களுக்கே பத்தாது.
ஒரு கட்டு வச்சுருப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் ஒன்று வச்சுருக்கீன்றீங்க.
அடடடடட, இந்த ஒரு பீடி நாங்கள் நிழல்ல நின்று பீடி அடிக்க கூட விட மாட்டேங்க உங்களுக்கு.
என்ன ஒரு பீடி இருந்தால் கொடுங்க. சீரட்டு வச்சுருக்கீங்களா?
சீரட் இல்லை, இப்போ இது பொடி இருக்குது, போடுறீங்களா?
ஆ, மூக்குப்பொடியா?
மூக்கு பொடி.
நானா கரெக்டாக்காவா? இந்த மண்டி இந்த மரத்தில் ஏறுவோம் பற்றியில கரெக்டாக்கா?
ஆமாம் ஆமாம்.
அதை கரெக்டாக காமிச்சிங்களா?
ஐயா ஐயா, இது பெரிய அலும்பாவில் இருக்குது. உனக்கு என்னப்பா வேணும்ப்பா?
மூக்குப்பொடியில் மூக்கில் போட்டோம்னா தடுவு முடிச்சவங்க தானே போடணும்.
உனக்கு என்ன வேணும்ப்பா?
ஒரு பீடி விடுங்க. என்ன ஐயோ பீடி,
ஆஹா, என்ன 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 பிளாக்மெயில் பண்ணுற மாதிரில இருக்குது.
ஒரு பீடி கேட்டால் நீங்கள் வாட்டுக்கு பற்ற வச்சிட்டீங்கன்னா அப்புறம் பீடிக்கு எங்கே வருது?
என்ன இதெல்லாம் ஓவரா தெரியல.
நான்
என்ன
நீங்கள் என்ன சார் வண்டி ஓட்டுறீங்களா?
வெளியூர்காரன் நினச்சிக்கிட்டீங்களா?
வெளியூரா?
ஆ
நான் வெளியூர் தாங்க. அப்படியே இந்த பக்கம் பரமக்குடியிலேருந்து வந்தேன்.
ஐயோ ஐயோ, தக்காளி உள்ளூருக்குள்ளே எங்களை கோடாங்கி விட்றீங்களா?
அதான் இந்த பக்கம்
வெளியூரில் வந்து
உள்ளூருக்குள்ளே உள்ளூருக்குள்ளே கோடாங்கி இருக்கா?
கோடாங்கி வேறு இருக்குல்ல.
ஐயோ, கோடாங்கி அடிச்சோம்னா குறி சொல்லுவாங்களே.
ஆ, அது குரு சொல்லுவாங்க, பக்கத்துலேயே ஆள் இருக்குது.
ஆ சரி, இப்போ தீப்பெட்டியை கொடுங்க, தீப்பெட்டியை கொடுங்க.
ஆமாம், எங்கள் ஊரில் டீ பொடி நாங்கள் வேணால் பற்ற வச்சு வேணா விடவா?
பற்ற வச்சுட்டு கிளம்புறதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க. தீப்பெட்டியை கொடுங்க.
இல்லை, பற்ற வச்சு வேணா விட்றோம்.
பற்ற வச்சு விட்றீங்களா?
ஆமாம், இழுக்கிறது சுண்டுங்க.
சரி, எப்படி இழுக்கிறது? சுண்டவா?
இல்லைன்னா வாய்க்குள்ளே வச்சு முழுங்குங்க.
அப்படியே வச்சு முழுங்க.
முழுங்குங்க.
முழுங்கினா இப்போ தண்ணி ஊற்றணும்ல, தண்ணி வச்சுருக்கீங்களா?
தண்ணி இல்லை, சாக்கடை தண்ணியே ஓடுது.
ஆ பாரா, என்ன அந்த சாக்கடை தண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு இவரு.
நாங்கள் ஒன்றுக்கு இருக்க வந்தவனே ஏப்பா அழுவு பண்ணுற?
ஆ சீரட்டு இருந்தால் கொடுங்கய்யா.
ஏய் போப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா. ஏய் ஏப்பா பெரிய மனுஷன் வந்து கரைச்சல் பிடி.
சரி இந்தாங்க, சீரட்டு இருந்தால் கொடுங்க. பீடி ரொம்ப அப்படியே காட்டாமல் இருக்கேன்.
அப்பா உனக்கு ஒன்றும் கிடையாது, முதல்ல இடத்த காலி பண்ணு.
சரி வண்டி எடுங்க, நம்ம சவாரி போவோம். சவாரி எவ்வளவு கேட்குறீங்க?
என்ன ஏய் இறங்க, நீ முதல்ல கீழே இறங்கப்பா.
சவாரி எவ்வளவு? சவாரி வண்டி தானே இது?
சத்தா போயிருக்கக்கூடாது, முதல்ல கீழே இறங்கு.
சரி, வண்டி எங்கே போகுது?
இறங்கிட்டுன்னு பதில் சொல்லு. நீங்கள் யார் முதல்ல கீழே இறங்கு முதல்ல.
சரி, வண்டி எங்கே போகுது?
என்ன எங்கே போகணும்?
வண்டி எங்கே போகுதுன்னு சொல்லுங்கள்.
எங்கே போகணுன்றேன்.
சரி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க.
வீணாதி கோயில் போகாது.
சரி, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, போனேன்.
உன் பஞ்சாயத்தை சொல்லப்பா, நீ சும்மா தேவையில்லாம.
இல்லை, நீ வந்து மீனாட்சி அம்மன் வெங்காயம் மூடை 2 மூடை இருக்குது.
சரி.
அங்கே பக்கத்தில் வந்து ஒரு மூக்குப்பொடி மூடை ஒரு மூடை இருக்குது.
சரி.
மொத்தம் 3 மூடை எடுத்துகிட்டு வந்து.
தலையாட்டி பொம்மை இதுக்கா போகணும்?
ஆமாம், தலையாட்டி பொம்மை கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயில் இந்த ஆல் ரவுண்ட் இருக்கு பாருங்க, அதில் குதிரை வண்டி பக்கத்தில் நிற்கும், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், இது தெரியலையே குதிரை வண்டி.
பரமக்குடியிலேருந்து வந்து இங்கே என்ன நாங்கள் என்ன ரூட்டுக்கு நாங்கள் தானே கிடச்சோம். இறங்கப்பா கீழே.
சரி வண்டி எடுங்க ஒரு ரவுண்டு. சரி இங்கேருந்து இந்த அது வரைக்கும் இப்படி ரவுண்டு அடிக்கிறதுக்கு எவ்வளோ கேட்பீங்க?
என்ன ஒரு 500 ரூபாய் கொடு.
ஏன் இதுக்கு இதுக்குமே 500?
என்னங்கப்பா அது? அதே மனுஷன் ஒரு மனுஷன் ஒரு வண்டி.
சரி நீங்கள் ஒரு சிகரெட்டை கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு பற்ற வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். இருக்கிற ஒரு பீடி நீங்கள் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ
யாருப்பா பீடி வச்சுருக்கா நீ வேறு.
சரி வண்டி வந்து வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்குறீங்களா?
வண்டி நாங்களே இப்போ தள்ளாடி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீ ஓங்க ஒரே வரையா ஏப்பா?
சரி, அடிக்கிற வெயிலில் எப்படி நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க?
அது நாங்களில்
கத்திரி வெயில்னு சொல்கிறாங்க.
கத்திரி வெயில ரெண்டு ஓடுற போட்டில் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம் இப்போ.
ஆ 2 கோட்டரா?
ஆமாம், அது முழுசா தண்ணி ஊற்றிலாம் அடிக்கிறது இல்லைப்பா.
ஒரு கோட்டரை போட்டாவே ஆ
ராவா அடிச்சுட்டு நாங்கள் வாடுக்கு நின்றுக்கிட்டு பீடியை பற்ற வைக்கிறோம், பீடியை பிடுங்க வந்துக்கிட்டு இருக்கோம். ஓமாடுங்க
ராவாவே போட்டுறதாப்பா?
போப்பா, கீழே இறங்கப்பா நீ.
என்ன எங்க என்ன அப்படி பயங்கரமான ஆள்கிட்ட சிக்கிக்கிட்டே போருக்கே, ராவா போட்டிருக்கேன்றாரு.
ஐயோ ஐயா, இன்னொரு ஓட்டு.
தண்ணி ஊற்றணுங்க, தண்ணி ஊற்று
ஏன் உடம்புக்கு ஒரு ராவா போட்டால் தான்ப்பா சரியாக வரும்.
ஐயா, தண்ணி ஊற்றி தான் சாப்பிடணும்.
இன்னொரு கோட்டரை வாங்கி கொடு.
சரி.
இங்கே வந்தால் இப்போயே அப்படியே தருவுறேன், உடச்சி அப்படியே ஊற்றலைன்னா என்ன அவ்வளோ
ஆ அப்படியே கோழி குஞ்சை திருவுற மாதிரியா? ஆ அப்படியே திரும்பி அப்படியே கடை கடன்னு ஊற்றிடுறது.
ஊற்றிட்டு இங்கே இருந்தால் ஒரு பீடி தான்.
ஆ அவ்வளோதான். சாப்பாடெல்லாம்
சாப்பாடு அப்புறம் போப்பா. நைட்டு 2 இட்லி
2 இட்லி, 2 இட்லி கட்டி சட்னி, அவ்வளோதான்.
அவ்வளோ.
இந்த வடிவேல் சொல்லுவாப்லையா, சாரி பார் the disturb Prabha wine ஷாப்பா, அந்த மாதிரியா நீங்கள்?
நாங்கள் Prashanth wine shop.
Prasad wine shop எங்கே இருக்குது?
பிரசாந்த் இருந்துச்சுல எங்கள் சூனாசூர் முக்கு சீனல் இருக்கு பாருங்க, அதில் ராவும் பகலும் ஓடுறது பிரசாந்த் தான்.
ஆ ஆமாம் ஆமாம், பிரசாந்த் ரவும்பகல் ஓட்டுவாப்பில்.
ஆமாம். ம்,
அப்போ பிரசாந்த் ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்பேன்.
பிரசாந்த் பாட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாதப்பா. தண்ணியை வாங்கி தர்றியா குடிப்பேன், இல்லையா ஆளை விட்டு போ.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை கோட்டை அடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு 4 ஓடுறப்பா.
அப்பா 4 கோட்டைனா உடம்பு தாங்குமா?
தாங்கும்ல, இந்த வண்டி இழுக்கிறோம்ல, அதான் போட்டா தான் இங்கே
ஆ வண்டி போட்டால் தான் வண்டி இழுக்க முடியும்.
வண்டி இழுக்க முடியும்.
ஆ
இப்போ நீங்கள் எங்கே போகணும்? நீங்கள் சத்தாக்காத முதல்ல இறங்குங்க முதல்ல.
சரி, நீங்கள் வந்து இது எவ்வளோ சொல்லுங்கள், நம்ம போய் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பாட்டு வருவோம்.
சரி, ஒரு 550 ரூபா அட்வான்ஸை கொடு.
ஆ
இறங்கணுன்னு ஒரு 1000 ரூபாய் கையில் கொடு.
என்னையா அது
சுற்றி பார்க்கணுன்றீல?
போகிறதுக்கு 500 ரூபா, வர்றதுக்கு 1001 ரூபாயா?
இல்லைப்பா, சுற்றி காமிக்கணும்லப்பா.
ஆ
பரமக்குடியிலேருந்து வந்திருக்கேன்ற, அது நாங்கள் சுற்றி காமிக்கணுமா இல்லையா?
ஆமாம். சரி, எல்லா வண்டியிலையும் 4 டயர் இருக்குது, 3 வண்டி 3 டயர் தான் இருக்குது.
இது குதிரை, புல்லட்டு குதிரை.
இது வந்து குதிரையா?
புல்லட்டு குதிரை வக்கடா வக்கடா வக்கடன்னு போகுமே.
ஆமாம், அது ஆடு போய்க்கிட்டு இருக்கு. இந்த பச்சை தண்ணியே இல்லாமல் பெட்ரோல்லையே ஓடிக்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல, நல்லா காமெடியாக பேசுகிறீங்க. சரி வாங்க, பேசிக்கிட்டே ஒரு ரவுண்ட் அடிப்போம் போங்க.
பாப்போம் பாப்போம்.
இந்த படத்தில் வக்கடா வக்கடா வக்கடன்னு போய்கிட்டே இருக்குமே.
வா, நீ முதல்ல அட்வான்ஸை கொடு, அப்புறம் மற்றதை அப்புறம் பேசுவோம்.
ஆ சரி
முதல்ல இடத்த விட்டு கீழே இறங்கு முதல்ல.
சரி, ஒரு ரவுண்ட் அடிச்சு தரேன். சைக்கிள்னாச்சும் கொடுங்க.
ஏ நீ போப்பா. ஏ ஆட்டையா போடுறதுக்கு வந்திருக்கியா நீ?
ஆட்டோ போடுறதுக்கா?
சத்தாப்பா. ஏ போயா.
சரி வண்டியை கொடுங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சு வரேன்.
ஓ ஏ போப்பா.
ஏன் ஒரு வண்டியை கொடுங்கன்னா அவர் வந்து என்ன அப்படி பண்ணுறாரு அவர்?
இடத்த வேறு கட்டை வச்சுருக்கேன். பெரிய மனுஷன்,
என்னங்க அப்படி? ஏங்க சரி ஏறிக்கிறேன் நான்.
பெரிய மனுஷன்டா, கரைச்சல் பண்ணாத.
ஆ
இங்கே அப்படின்னு விசில் அடிச்சேன்னு வையே, 10 பேர் சுற்றிக்கிறேன் அவனே, அப்புறம் காணா போயிடுவ நீ.
ஆ ஐயோ விசில் நான் அடிக்கிறேன்.
அடி ஏ
ஏன் நீங்கள் அடிக்க விசில?
நான் அடிக்க தெரியாது எனக்கு.
எனக்கு அடிக்க தெரியாது. இப்போ யார் விசில் அடிக்கிறது?
அடா விசில.
இப்போ விசில் யார் அடிக்கிறது?
ஆ
ஆ ஐயோ விசிலை மறந்துட்டு வந்துட்டேனே.
ஆடா ஏ உன் பேரை ஒன்று என்ன பேசிக்கிட்டே வேன் பீடி போச்சாப்பா.
ஆ சரி எனக்கு ஒரு பீடியை கொடுங்க.
முதல்ல இடத்த கழுவி வேணாம் போய்.
அடிச்சாமா அடிச்சு கிளம்புமா நம்ம.
இந்த ஒரு பீடியை கூட அடிச்சுட்டு நீ முதல்ல இடத்த கழுவினு போட்டு சத்தாத்திக்கிட்டே இருக்கா.
ஆ இது என்ன அது பேர்? சேது பீடியா அது?
ஓப்பா கொடுக்குறத அடிச்சுட்டு போப்பா, வேற சும்மா ஒரு கரைச்சல்.
வேற ஏதாவது போட்டு அப்படி இழுத்த சோறுக்க மயங்கி விழுந்துட்டேன்னா என்ன பண்ணுறது?
அதில் லேசாக மைய தடவி இருக்கு.
மை தடவி இருக்கா?
ஆமாம், பூரா சத்தாப்புக்குத்தியா சத்தாக்கிற ஆளை பூரா அங்கே படுக்க வச்சு போயிடுவேன் நான் ஜாக்கடைக்குள்ளே.
ஐயோயோ அதை நாய்க்குட்டியில் குட்டி போட்டிருக்காங்கிட்டு.
ஆமாம், அது வேற இருக்கா.
ஐயா பீடி வந்து வந்து அப்படி 3 தடவை இழுக்கிறதா இல்லை ஒரு தடவை இழுக்கிறதா?
ஒரே தடவை முழுங்குனாலும் முழுங்கு, உன்னை யாரும் வேணாம்டா இல்லைங்கப்பா. அது
என்னப்பா அப்படி முழுங்க சொல்கிறாரு? இல்லை இழுத்து இந்த மூக்கில் விடுறாரு.
ஏ மூக்கில் புகை வரணும்.
ஆ மூக்கில் வரணும். ஆ ஆ ஆ ஆ அஞ்சாவது குத்துல போய் சேர்த்துரும்.
இப்படி பார்த்தா வை, 4 குத்து குத்து மூக்கில் புகை வரணும் பாரு.
மூக்கில் ரெண்டு மூக்கில் போக வைங்க.
அப்படியே இன்னொரு பத்தா பத்தா வைக்கிறேன், கண்ணில் புகை வருதான்னு பாரு.
ஆ கண்ணில் வர்றது எனக்கு சுடவா? ஆ அப்படித்தே ஒரு ஆள் வந்து கண்ணில் புகை வருதான்னு பாட்டு சுட்டுவிட்டாப்புல.
அப்புறம் நீ என்கிட்ட வந்து செத்தாச்சுக்கிட்டு இருக்க.
சரி மூக்கில் புகை விட சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
அதுதான்
ஆ
எங்கள் என்ன பாருவேன்
வேணாம். ஆ மூக்கில் புகை விடுங்க.
அதாப்பா. அப்போ சத்தாக்கியம் போயிரு.
நித்யானந்தா இருக்கார்ல.
முதல்ல இடத்த கால் வேணும். நீ ஒன்றும் நித்தியானந்தையும் பார்க்க வேணாம், ஒரு ஆனந்தத்தையும் பார்க்க வேணாம்.
சரி சரிப்பா. அட வணக்கம். இந்த அதை வந்து ஒரு ஃப்ராங் வீடியோக்காக உங்களை வந்து உங்கள்கிட்ட பேசினேன்.
ஆ
இந்தாங்க அந்த வீடியோ வச்சுக்கோங்க.
ஏன் உங்களுக்கு வேணாமா? சரி போப்பா.
நீங்களே அடிக்க
இதுக்கு தான் போட்டு என்னையா போடு. ஏ ஒரு 10,000 கையில் கொடுத்துட்டு போப்பா சத்தாப்புக்கு.
அங்கே இருக்க லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
நீ யாரப்பா? ஏய் நீ யாரப்பா?
கேமரா பாய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லுங்கப்பா.
ஹலோ, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹலோ ஹலோ.
ஆ போதும்.